லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான பாக்கியாதிபதி பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் இருந்தால் தர்மவான்கள், நிலக்கிழார்கள், பக்திமான்கள், உயர்ந்த பதவியும் செல்வாக்கும் மிகுந்தவர்கள், பண வசதி மிகுந்திருக்கும், கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியது. சிலர் தொழிலதிபர்களாகவும் இருப்பார்கள். சிலருக்கு தந்தை வழியில் தொழில் அமையும். ஜாதகரின் தந்தை பொன் பொருள் சொத்துக்களை சேர்த்து வைப்பார். சிறந்த கல்வி அறிவு உடையவர்கள். சுயமாகவும் சம்பாதிப்பார்கள். பாக்கிய விருத்தியை தரும். பொது காரியங்களை செய்வர். பொது வாழ்க்கையில் ஈடுபடவும் விரும்புவர். குரு பக்தியும் குரு உபதேசமும் உடையவர்கள். ராஜஜீவனம் உண்டு. சிலர் தொழிற்கல்வியும் அது சம்பந்தமான வேலையும் பெறுவர். சிறப்பான தொழில் அமையும். அதில் முன்னேற்றமும் உண்டு. அடுத்தவருக்கு ஆலோசனை சொல்வர். இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு ஆலோசகர், காரியதர்சி போன்ற பதவிகளையும் பெற்றுத்தரும். உறவுகளிடம் சகஜமான நிலையில் பழகுவர். தான தர்மம் செய்வதில் அதிக ஈடுபாடு இருக்கும். வீடு, செல்வம், சம்பத்து அனைத்தையும் அள்ளித்தரும். நிம்மதியான வாழ்க்கையையும் தரும். இவை பொதுவான பலன்களே.